உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்மளுடைய சமையல் வந்து சிறப்பாகவும் சுவையாகவும் நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம பயன்படுத்துகிற அந்த மசாலா பொடி தான் ரொம்ப முக்கியத்துவம். அதில் அது வந்து ஆரோக்கியமான முறையில் தயாரித்து சுவையாக இருக்குதான்றது தான் ஒரு கேள்விக்குறி. நம்ம வெளியே வாங்கினோம்னா இதை வந்து நம்ம வீட்டிலே எப்படி வந்து ஈஸியாக தயாரிக்கலாம், அதே சமயத்தில் வருஷங்கள் ஆனாலும் அதை எப்படி கெட்டு போகாமல் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வரைக்கும் இந்த மிளகாத்தூள் அரைச்சி பழக்கம் இல்லாதவங்க கூடி இந்த ரேஷியோவை பார்த்தாக்கா கரெக்டாக நீங்கள் வந்து பயன்படுத்தி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அரவை மிஷினில் கொண்டு போய் அரைச்சி வச்சுக்கிட்டா இது வருஷங்கள் ஆனாலுமே வீணாகாது. எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, நான் அந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறோம். நாங்கள் வந்து வெளியூரில் இருக்கும்போது அம்மா இந்த முறையில் தான் எங்களுக்கு வந்து மிளகாத்தூள் அரைச்சி கொடுப்பாங்க. வருஷம் ஒரு தடவை நாங்கள் வந்து லீவுக்கு வரும்போது எடுத்துகிட்டு போனால் அடுத்த வருஷம் வர வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அது அதே முறையை தான் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து மிளகா வந்து மல்லி இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா காய வைக்கணும். நான் இப்போ வந்து ஒரு சுத்தமான துணி இதுக்காகவே வச்சுருக்கேன். இதை பயன்படுத்திட்டு துவைச்சி வச்சுருவேன். அந்த பெட்ஷீட்டை விரிச்சிட்டு ஃபுல்லாக காய போட்டிருக்கேன். அது எப்படி காய வச்சுருக்கோம், என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். அளவுகளை பார்த்தெல்லாம் மஞ்சள், சுக்கு, அதுக்கப்புறம் வந்து அரிசி, அதுக்கப்புறம் வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை குட்டி குட்டியாக அது மாதிரி எடுத்து போட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஜீரகம், அதே மாதிரி வந்து மிளகாயை சுற்றி வந்து காய வச்சுருக்கேன். ஏன்னா காற்றடிச்சாலுமே மல்லி வந்து காற்றுல பறந்து போகாமல் இது மாதிரி பார்ட்ரு கட்டின மாதிரி காய வச்சோம்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்கு எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா காஞ்சிரும். அப்போ எடுத்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சைடில் வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து மிளகு. மிளகு வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த மிளகு, ஜீரகம், சுக்கெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம உபயோகப்படுத்தணும் சமையலில். தனித்தனியாக உபயோகப்படுத்த முடியாது. அது மாதிரி இந்த பொடிகளில் போட்டு அரைச்சிட்டோம்னா நமக்கு உபயோகமாக இருக்கும். கொஞ்சம் வந்து துவரம்பருப்பு. இதோடைய அளவு என்னன்னு சொல்கிறேன். இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, மீடியமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு பங்கு மிளகாய்க்கு இரண்டு பங்கு மல்லி. அதாவது ஒரு கிலோ மிளகானா ரெண்டு கிலோ வந்து மல்லி. இதுக்கு வந்து நான் எல்லாமே வந்து ஒரு கிலோ மிளகாய்க்கு நூறு கிராம் இந்த சொல்லியிருக்க பொருளெல்லாம் எடுத்து கலந்துக்கணும். இதை வந்து நல்லா காய வச்சு நம்ம மிளகாய் மிஷினில் போய் அரைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நல்லா வந்து நமக்கு வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த பொடி வந்து வருஷங்கள், அதாவது வருஷம் முழுவதும் வச்சுருந்தாலுமே அந்த நம்ம ஃபஸ்ட்டு நாள் பயன்படுத்தின மாதிரியே அந்த சுவையும் அந்த வாசனையும் இருக்கும் நம்ம இப்போ சமைக்கிற அந்த சமையலில். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்லேயோ அல்லது வந்து காய வைக்க இடம் இல்லாதவங்க வந்து இதை வந்து லைட்டாக நம்ம வாணலில் சூடு பண்ணிக்கலாம் எல்லா பொருட்களையும். மிளகா மல்லியை மட்டும்னாச்சும் காய வைக்க முடியாதவங்க காய வச்சுக்கலாம். அதுவும் காய வைக்க முடியாட்டி லைட்டாக சூடு பண்ணி நம்ம வந்து மிஷினில் அரைச்சிக்கலாம். ஏன்னா இது நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சாதான், நல்லா வறுத்தாதான் இதோடைய வந்து பொருட்கள் எல்லாமே நல்லா வந்து நமக்கு மசாலாவில் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயத்தில் மிளகாத்தூளுமே நமக்கு நல்லா உபரியாக வரும். இல்லாட்டி நம்ம ஈரத்தோடு எடுத்துகிட்டு போனால் அரைக்கவும் முடியாது, சீக்கிரமாக கெட்டு போய்டும், மிஷின்லேயே ஒட்டிக்கும். இது மாதிரி பயன்படுத்தி நீங்கள் மிளகாத்தூள் பயன்படுத்தினா இது ஆல் இன் ஆல் ஒன் பொடினே சொல்லலாம். இந்த மசாலா பொடியை வச்சு சாம்பார், குருமா, வறுவல், பொரியல், அவியல் எல்லாமே செய்யலாம். சைவ சைவமாக இருந்தாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொடியை வச்சு தான் நான் எல்லாமே செய்கிறேன். எல்லாத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். இது ஆல் இன் ஆல் ஒன் மிளகாய் பொடின்னு சொல்லலாம். இதை சாம்பார் பொடியாகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி அசைவ குழம்புகளுக்கும் பயன்படுத்தலாம். நமக்கு தேவைப்பட்டால் மிளகாய்த்தூள் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க அதை ஒரு ஸ்பூன் கலந்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா இது ஒன்றே போதும். அந்த அளவுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டைம் அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் கூடி. இதை கவர்களில் நல்லா பேக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி டப்பர் வேறு அது மாதிரி டைட்டான டப்பாவில் போட்டு காற்று போகாமல் நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டா வருடங்கள் முழுவதும் இதை நம்ம தேவைப்படும் போது எடுத்து வேறு டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு உபயோகப்படுத்திக்கலாம். வீணாகாமல் நல்லா இருக்கும், வண்டும் பிடிக்காது. இது வந்து நாங்கள் அனுபவத்தில் பயன்படுத்திய முறை. வருடங்கள் ஆனாலும் இது வீணாகாது. நான் பயன்படுத்தினதால தான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். அடிக்கடி இதை வந்து பவுடர் பண்ண நேரம் இல்லாதவங்க, வேலைக்கு போகிறவங்க ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கூடி இதை தயார் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறது அவ்வளோ ஆரோக்கியமாகவும் நல்லா ஹைஜீனிக்காகவும் சுத்தமாக செஞ்சு இருப்பாங்களான்றது சந்தேகம்தான். அப்படி செஞ்சுருந்தாலும் அது வந்து பிளாஸ்டிக் கவரில் பேக் பண்ணி ரொம்ப நாளைக்கு அவங்க ஸ்டோரேஜெல்லாம் பண்ணி வச்சு வர்றதால அது அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே வந்து நமக்கு தேவையான இந்த சாம்பார் பொடி, அதாவது all in all one powder masala பொடியை நம்மளே தயார் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான சைவம் அசைவம் எல்லாமே நம்ம இந்த பொடியை வச்சே, ஒரு பொடியே போதும், இதை வச்சே பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் இட்லி தோசை நம்ம செய்யும்போது எதுவுமே நமக்கு வந்து சைட் டிஷ்ஷு செய்ய நேரம் இல்லாட்டினா இந்த பொடியில் கொஞ்சம் பூண்டும் உப்பும் போட்டு மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி நெய் விட்டு சாப்பிட்டா கூட ரெண்டு தோசை இட்லி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சவுத் இண்டியன் டிஷ்ஷாக இருந்தாலும் நார்த் இண்டியன் டிஷ்ஷாக இருந்தாலுமே இந்த பொடியை வச்சே பயன்படுத்தலாம். சுவைகள் மாறாமல் ஆரோக்கியத்துடன் நம்மளே தயாரித்த நம்ம ஆல் இன் ஆல் ஒன் இந்த மசாலா பொடியை வச்சு நம்ம ஆரோக்கியமாக நம்ம சமையலை சுவையாகவும் நல்ல நறுமணத்துடனும் நம்ம குடும்பத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த பொடியை மிஷினில் அரைச்சதும் நம்ம சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்து பேக் பண்ணி வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.